உலகில் பல தீர்க்கதரிசிகள் இருந்துள்ளார்கள். அவர்களுள் பலரது கணிப்புகள் ஆரம்பத்தில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாலும் இறுதியில் அந்த கணிப்புகள் நிறைவேறி பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளன. அப்படிப்பட்ட பிரபலமான ஓர் தீர்க்கதரிசிதான் பாபா வாங்கா. ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை பாபா வாங்கா முன்னரே கணித்துள்ளார். இதுவரை அவருடைய பல கணிப்புகள் நிறைவேறியுள்ளன. யார் இந்த பாபா வாங்கா? முதலில் நாம் பாபா வாங்கா குறித்து தெரிந்து கொள்வோம். பாபா வாங்கா பல்கேரியா நாட்டை சேர்ந்த ஒரு மூலிகை மருத்துவராவார். 1911ஆம் ஆண்டில் கிழக்கு ஐரோப்பாவில் பிறந்த இந்த பெண் தனது 12வது வயதில் பெரும் புயலில் சிக்கி மரணத்தின் விளிம்பு வரை சென்று திரும்பியிருக்கின்றார். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தினரால் பார்வையிழந்த நிலையில் இவர் மீட்கப்பட்டுள்ளார். தனது பார்வையை இழந்த பிறகு அவருக்கு எதிர்காலம் குறித்து கணிக்கும் சக்தி கிடைத்ததாக கூறப்படுகிறது. பாபா வாங்கா இறப்பதற்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும் நிகழ்வுகளை கணித்து அவற்றை குறிப்புகளில் எழுதி வைத்துள்ளார். அதனை அடிப்படையாக வைத்தே ஒவ்வொரு ஆண்டும் என்ன நடக்கப் போகிறது என்பதை கூறி வருகின்றனர். அந்த வகையில் பிறந்திருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டில் பாபா வாங்காவின் கணிப்பில் என்னென்ன விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றது என்பதை தொடர்ந்தும் இந்த காணொலி மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டில் மருத்துவ உலகில் புதிய புரட்சி ஏற்படும் என்றும் ஆய்வு கூடங்களில் இதயம், கல்லீரல், கிட்னி, கை மற்றும் கால்கள் போன்ற உடல் உறுப்புகள் தனித்தனியாக உருவாக்கப்படும் என்றும் கணித்துள்ளார். இது மனித குலத்திற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும் விடயமாக பார்க்கப்பட்டாலும் இதனை தொடர்ந்து வரும் கணிப்புகள் மனித குலத்தை அழிக்கும் வகையில் உள்ளன. அதாவது 2025ஆம் ஆண்டு முடியும் முன்னர் சக்தி வாய்ந்த சூரிய புயல் வீசும் என்றும் இதனால் மின்சார சேவை, இணைய சேவை, தொலைத்தொடர்பு சேவை உள்ளிட்டவை பாதிக்கப்படும் என்றும் பாபா வாங்கா கணித்துள்ளார். இதன் விளைவாக உலகமே இருளில் மூழ்கும் ஆபத்து ஏற்படும் என அதிர்ச்சி அளித்துள்ளார். அமெரிக்காவில் ஒரு நாள் மின்சாரம் தடைப்பட்டால் $11 மில்லியன் இழப்பு ஏற்படும் என கூறப்படும் நிலையில் இந்த சூரிய புயலின் தாக்கத்தினால் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் என கூறப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு பாபா வாங்காவின் சூரிய புயல் குறித்து வெளியான கணிப்பு உண்மையானதை தொடர்ந்து அதற்கு அடுத்த வருடம், அதாவது கடந்த 2024ஆம் ஆண்டும் சூரிய புயல் ஏற்படும் என கணிப்பு வெளியானது. ஆனால் அந்தளவான தாக்கம் எதுவும் ஏற்படவில்லை. இப்படியான நிலையில் பிறந்திருக்கும் இந்த வருடம், அதாவது 2025ஆம் ஆண்டில் சக்தி வாய்ந்த சூரிய புயல் வீசும் என்றும் அதனால் உலகமே முடங்கும் என்ற கணிப்பு தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த புதிய வருடத்தில் மனிதர்கள் வாழ்வதற்கான சூழ்நிலையில் பாதிப்பு ஏற்படும் நேரத்தில் ஏலியன் வருகை இருக்கும் என கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் ஏலியன்கள் நிச்சயம் பூமியை தொடர்பு கொள்வார்கள் என பாபா வாங்கா கணிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கணிப்புகளில் என்னென்ன பலிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.